நண்பர்களே, நவம்பர் மாதம் 6ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:21. கிட்டத்தட்ட 132 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் ரியோ டி ஜெனிரோவிலே. இது பிரேசில் அமைந்திருக்கின்ற முக்கியமான நகரம். அங்கு போதைப் பொருள் கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையில் தொடர்ச்சியான இவ்வாறான தாக்குதல்கள் நடைபெற்று வரும். ஆனால் போதைப் பொருள் கும்பலுடைய கை ஓங்கி இருப்பதாகவே தெரிகிறது. அங்கு போதைப் பொருள் கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையில் தாக்குதல் நடத்தப்படுகின்ற பொழுது இவ்வாறான கொலைகள் உடனடியாகவே இடம்பெறும். அவர்கள் கொண்டு வந்து கிரவுண்ட்ல வந்து பிரேதங்களை போட்டு விடுவார்கள். ஏனெனில் போதைப்பொருள் கும்பல் பயப்படுவதற்காக. ஆனால் இம்முறை நடைபெற்ற செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 132 பேர் கொல்லப்பட்டு வீதிகளிலே போடப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை அங்கிருக்கிறது. பிரேசில் வந்து ஃபுட்பாலுக்கு மிக பிரபல்யமான ஒரு இடம். எல்லோரும் பிரேசிலை ஃபுட்பால் தொடர்பாகத்தான் பார்ப்பார்கள். ஆனால் அங்கு போதைப் பொருள் கும்பல்களின் ஆதிக்கம் தான் நிறைந்திருக்கிறது. ரியோ போலீஸ் தாக்குதலில் குறைந்தது 132 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை பிரேசில் நகரமான ரியோ டி ஜெனிரோவில் நடந்த ஒரு கொடிய போலீஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக அறியப்பட்டவர்கள் எண்ணிக்கை 132ஆக உயர்ந்துள்ளதாக தற்பொழுது அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். ரியோ டி ஜெனிரோவின் வடக்கே உள்ள அலே மாவோ மற்றும் பென்ஹாவின் ஃபாவோஸ் இதெல்லாம் ஏழை சுற்றுப்புறங்கள். இங்க வந்து போதைப் பொருள் கும்பல் தான் அவர்களை கட்டுப்படுத்தி வைப்பார்கள். இந்த போலீஸ் நடவடிக்கைக்கு பிறகு குறிப்பிடப்பட்ட எண்ணிக்கையை விட 2 மடங்கு அதிகமானவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று அஞ்சப்படுகிறது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று அஞ்சப்படுகிறது. ஏழைகளுக்கு சட்ட உதவி வழங்குகின்ற பொது காவலர் அலுவலகம் புதன்கிழமை ஒரு சதுக்கத்திலே ஒரு கிரவுண்டிலே டசன் கணக்கான உடல்களை கிடத்திய பின்னர் புதிய இறப்பு எண்ணிக்கையை அது பகிரங்கப்படுத்தி இருக்கிறது. பல தசாப்தங்களாக இந்த பிரச்சனை தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. ஏழ்மையான இந்த ஏழைகள் சுற்றுப்புறங்களை கட்டுப்படுத்தும் கும்பல்களை அடக்க போலீசார் முயற்சித்து வரும் நகரத்திலே போலீஸ் சோதனை மிகவும் கொடியது. அவர் மக்களை துன்புறுத்துகின்றார்கள். ரியோ மாநில ஆளுநர் கிளாடியோ காஸ்ட்ரோ தடயவியல் பணிகள் இன்னும் நடந்து வருவதாகவும் அது முடியும் வரை தனக்கு அதிகாரப்பூர்வமாக எத்தனை பேர் இறந்தார்கள் என்பது சொல்லுவது கடினம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இறப்பு எண்ணிக்கை குறித்து அதிர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார் ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ. பிரேசிலின் நீதித்துறை அமைச்சரின் கூற்றுப்படி ஜனாதிபதி இந்த விஷயம் குறித்து அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார் என்று தெரிவிக்கின்றார். மேலும் மத்திய அரசுக்கு முன்கூட்டியே அறிவிக்காமல் போலீசார் தன்னிச்சையாக நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். இறந்தவர்கள் எண்ணிக்கை இரட்டிப்பாகும் என்ற அச்சம் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகமே இந்த காவல்துறை நடவடிக்கையால் திகிலடைந்திருக்கிறது. புதன்கிழமை அதிகாலை குடியிருப்பாளர்கள் பென்ஹாவில் உள்ள ஒரு சதுக்கத்தில் கொல்லப்பட்டவர்களின் உடல்களை எடுத்துச் சென்று கிடத்தினார்கள். அங்கு அவர்கள் தாக்குதலின் கொடிய தன்மையை கண்டார்கள். வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் படுக்க வைக்கப்பட்டார்கள். என்ன பிரச்சனைனா, போதைப் பொருள் கும்பல்கள் இந்த ஏழைகளை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். பல உடல்கள் அருகிலுள்ள மலைப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது உலகளாவிய ரீதியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. கொல்லப்பட்டவர்களை குற்றவாளிகள் என்று முன்னர் கூறிய கருத்துக்கள் குறித்து பத்திரிகையாளர்கள் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பிய பொழுது ஆளுநர் காஸ்ட்ரோ பதிலளிக்கும் பொழுது, நேர்மையாக சொல்ல போனால் மோதல் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியில் இல்லை என்றும் எல்லா காடுகளிலும் இந்த மோதல் நடைபெற்றிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு போர் தான் நடைபெற்றிருக்கிறது என்று குடியிருப்பாளர்கள் சொல்கின்றார்கள். அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் ஆயுதம் ஏந்தியவர்களுக்கும் இடையே துப்பாக்கி சூடு நடைபெற்றது. பேருந்துகள் தீ வைக்கப்பட்டன. பெரும் கலேபரம் ஒரு போர் போலவே காணப்பட்டது. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, உறுப்பினர்கள் ரெட் கமாண்டின் கோட்டைகளாக இருக்கும் சுற்றுப்புறங்களில் வெடி பொருட்களை வீசினார்கள், ட்ரோன்களை பயன்படுத்தினார்கள், அதனால் தாங்கள் சுட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இது உலகையே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. ஒரே அடியாக 132 பேரை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். ரியோ காவல்துறை குற்றவாளிகளால் நடத்தப்படுவது இப்படித்தான். தொடர்ச்சியாக அவர்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் இந்த போதைப் பொருள் பயங்கரவாதம் தொடர்ச்சியாக பிரேசிலை நாசமாக்கி கொண்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த சோதனைகள் 2 மாதங்களாக திட்டமிடப்பட்டு முழுமையான விசாரணையின் அடிப்படையில் அமைந்தது என்று ஆளுநர் காஸ்ட்ரோ தெரிவித்திருக்கின்றார். அங்க வந்து குழு குழுவாக அவர்கள் வேலை செய்வார்கள், போதைப் பொருள் கடத்துபவர்கள். அப்ப ஒரு குழுவுக்கும் இன்னொரு குழுவுக்கும் இடையிலே மோதல் வரும், அவர்கள் சுட்டுக் கொள்வார்கள், எடுத்த உடனே சுட்டு கொலை செய்து விடுவார்கள். பிரேசில் மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு இடமாகவும் ஒரு போக முடியாத இடமாகவும் இருக்கிறது. இந்த நடவடிக்கையில் 4 காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்பட்டதாக புகைப்படங்களை ஆளுநர் சமூக ஊடகங்களில் காட்டினார். ஏனென்றா போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியுமா என்றால் முடியாது. ரியோவிலே குற்றங்களை உள்ளடக்கிய விஷயங்களை பிரேசிலிய பத்திரிகையாளர் ரஃபேல் சோரஸ் தெரிவிக்கும் பொழுது, ரெட் கமாண்ட் அது ஒரு குழு சமீபத்திய ஆண்டுகளில் ரியோவிலே தாக்குதல்களை நடத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். போட்டி குழுவான ஃபர்ஸ்ட் கேபிட்டல் கமாண்டிடம் இழந்த பிரதேசத்தை மீட்டெடுப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டு அங்கு தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு முதலில் இந்த போதைப்பொருள் கும்பலை கட்டுப்படுத்த முடியுமானால் நிச்சயமாக முடியாது. போலீஸ் நடவடிக்கை இருக்குமானால் நடக்கும். உலகின் முன்னணி நகரங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 100 மேயர்களின் கூட்டமான C40 உலக மேயர்கள் உச்சி மாநாட்டையும் நவம்பர் 5ஆம் தேதி இளவரசர் வில்லியம் அங்கு போய் சுற்றுச்சூழல் விருதான எர்ஷாத் பரிசையும் நகரம் நடத்துவதற்கு சில நாட்களுக்கு முன்பு போலீஸ் சோதனை நடந்திருக்கிறது. ஏன்னா இளவரசர் வில்லியம் அங்கு போவதாக இருந்தது தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ரியோவில் போலீஸ் சோதனைகள் அசாதாரணமானதல்ல, தொடர்ந்து இவ்வாறு நடக்கும். ஆனால் இப்பொழுது இந்த நடவடிக்கையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. Rio de Janeiro ஒரு அமைதியான இடமா என்றால் இல்லை. அங்கு வந்து கிட்டத்தட்ட 2,80,000 பேர் வசிக்கின்ற இந்த இடத்திலே 132 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குறுகிய செங்குத்தான பாதைகளில் அதிக ஆயுதம் ஏந்திய அதிகாரிகள் ரோந்து செய்வதை புகைப்படங்கள் காட்டுகின்றன. ஒரு விஷயம் என்னன்னா, அங்குள்ள சூழ்நிலையில் Rio de ஜெனிரோவில் போலீசார் கொக்கைன் துண்டுகள், கஞ்சா மூட்டைகளை கைப்பற்றினார்கள். அங்குள்ள சூழ்நிலையில் முக்கியமாக இந்த மருந்துகள் விற்பனை கும்பல் இது ஒரு கைப்பற்றி வைத்திருக்கிறது. இது நகரத்தின் வடக்கிலே 5 கோவலாக்கள் கொண்ட ஒரு குழுவை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஒரு பக்கத்துல கும்பல்கள் தங்களை குற்றத்தின் வீரர்கள், அதாவது நாங்கள் இது செய்வது ஒரு வீர செயல் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இருந்தும் அங்கிருந்து அமெரிக்காவுக்கு, கனடாவுக்கு, வேறு இடங்களுக்கும் தொடர்ச்சியாக கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் அங்கு அனுப்பப்படுகின்றன. போதைப் பொருட்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலும் அவர்கள் வெளியில வந்து மீண்டும் மீண்டும் கொக்கைனுக்கு அடிமையாகிறார்கள். எவ்வாறாவது அந்த நிலைமையிலிருந்து இவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று அங்குள்ள பாதிரியார்கள் முயற்சிக்கின்றார்கள். ஆனால் அந்த முயற்சி வீணாகத்தான் இருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருபவர்கள் அங்கே சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் இடம்பெற்று வருகிறது. இருந்தும் கூட இதனை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. உலகிலே மிக அதிகமான போதைப் பொருள் பாவனை உள்ள இடம் பிரேசிலாக இருக்கிறது, அடுத்தது மெக்சிகோவாக இருக்கிறது. ஆகவே இந்த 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 தாக்குதலில் 132 பேர் கொல்லப்பட்டது உலகளாவிய ரீதியில் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை கண்டித்திருக்கிறது, மனித உரிமை அமைப்புகள் கண்டித்திருக்கின்றன. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக போதைப் பொருள் வர்த்தகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முடிவடையுமா என்றால் முடிவடையாது. ஏனெனில் அங்கு போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதுதான் இங்கே உள்ள முக்கியமான பிரச்சனை. மற்றும் ஒரு தகவலோடு சந்திப்போம். நன்றி. நன்றி.